வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கருஞ்சீரகத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கருஞ்சீரகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அத்தியாவசியமான அடிப்படை ஊட்டச்சத்துக்கள் நிறைய நிறைந்திருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகத்தில் நார்ச்சத்துக்கள், அமினோ அமிலங்கள், இரும்புச்சத்து, சோடியம், கால்சியம் மற்றும் பொட்டாசியம் அதிக அளவில் இருக்கிறதால இது ஒரு எனர்ஜி சோர்ஸாக இருக்குது. ஆற்றல் மையமாக கருஞ்சீரகம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கருஞ்சீரகத்தில் vitamin A, vitamin B, vitamin B12, niacin, vitamin C என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. கருஞ்சீரக எண்ணெயை கூட நம்ம எடுத்துக்கலாம். கருஞ்சீரக எண்ணெயில் பார்த்தீங்கன்னா அத்தியாவசியமான கொழுப்பமிலங்கள், விட்டமின்கள், மினரல்கள் இருக்குது. கருஞ்சீரக எண்ணெயில் 17% புரதமும் 26% கார்போஹைட்ரேட்டும் மற்றும் 57% தாவர எண்ணெய்களும் இருக்குது. இந்த குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் ஒன்றிணைந்து கருஞ்சீரகத்தை நம்மளுடைய உணவுகளை சமைத்து எடுத்துக்கொள்ளும் போதோ அல்லது அப்படியே நம்ம சாப்பிடும் போது என்னென்ன நன்மைகள் கிடைக்குது விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நினைவு திறனை மேம்படுத்தக்கூடியது கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தை தேன் கலந்து நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அது நம்முடைய நினைவு திறனை அதிகரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். வெறும் வயிற்றில் கருஞ்சீரகத்தை தினசரி நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் சிறந்த விதத்தில் இருக்கும். வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய நினைவு திறன் குறைவுக்கு ஒரு சரியான தீர்வாக கருஞ்சீரகம் வந்து அமையும். கருஞ்சீரகத்தை இன்னும் நீங்கள் அந்த புதினா இலைகள் சேர்த்து பயன்படுத்திட்டு வரீங்க அப்படின்னா அது அல்சைமர் போன்ற நரம்பு மண்டல பாதிப்புகளுக்கான சிறந்த தீர்வாக அமையும் அப்படின்றத ஆயுர்வேத மருத்துவத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அப்போ உங்களுடைய நினைவு திறனை மேம்படுத்தி மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி அதில் ரத்த ஓட்டத்தை பாய்ச்சி மூளையை சுறுசுறுப்பாக இயங்க வைக்கிறதுக்கும் மூளை செல்களை புதுப்பித்து கொண்டு சுறுசுறுப்பாக சிந்தித்து செயல்படுவதற்கெல்லாம் கருஞ்சீரக விதைகளையும் கருஞ்சீரக எண்ணெய்களையும் பயன்படுத்தி பார்க்கலாம். நீரிழிவை தடுக்கக்கூடியது கருஞ்சீரகம். இப்போ டைப் 2 நீரிழிவு நோயாளிகள், அதாவது டைப் 2 சுகர் பேஷண்ட்ஸ் வந்து கருஞ்சீரகத்தை சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா அவர்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ள வைத்திருக்கிறதுக்கு இந்த கருஞ்சீரகம் உதவிகரமாக இருக்கும். நீரிழிவு நோயாளிகள் நல்ல பலனை பெறணும், உடனே ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிக்கணும் அப்படின்னா பிளாக் டீ இருக்குங்க இல்லையா, ஸோ அந்த பிளாக் டீயோட நீங்கள் கருஞ்சீரகத்தை சேர்த்து எடுத்துட்டீங்க அப்படின்னா நல்ல பலனை பெறலாம். இது உடனடியாக உங்களுடைய ரத்தத்தில் வந்து சத்துக்கள் கரைந்து, இதில் நார் சத்துக்கள் இருக்குது, இதில் வந்து கார்போஹைட்ரேட் கிடையாது. அப்போ கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய நார் சத்துக்கள் உங்களுடைய ரத்தத்தில் உள்ள சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தி உங்களுக்கு வந்து அந்த சுகர் பிரச்சனை வந்து உங்களை விடுபட வச்சிரும். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் இப்போ கிடையாது, இப்போவே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்க அப்படின்னா வரும் காலத்திலும் சுகர் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இப்போ இருந்தே கருஞ்சீரகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உணவுகளை சேர்த்துக்கோங்க. பிளாக் டீயோட கருஞ்சீரக விதைகளையும் சேர்த்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா சுகர் அப்படின்ற அந்த பேச்சுக்கு இடம் இருக்காது, ஆரோக்கியமாக இருக்கலாம். இதய பராமரிப்பிற்கு ரொம்ப ரொம்ப நல்லது கருஞ்சீரக விதைகள். இப்போ கருஞ்சீரக விதைகள் வந்து இதய ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய இதயத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளினுடைய அளவை குறைத்து கட்டுப்படுத்தி மீண்டும் படியாமல் தடுத்து இதயத்தினுடைய ஆரோக்கியத்தை பாதுகாக்குது. ஸோ இதுக்கு நாம் என்ன முறையில் கருஞ்சீரகத்தை எடுத்துக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, பாலில் கலந்து கருஞ்சீரகத்தை குடிச்சிங்கன்னா நல்ல பலனை பெறலாம். நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய பாலுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி சிட்டிகையினுடைய அளவை கருஞ்சீரகத்தை வந்து நீங்கள் குறைச்சிக்கிட்டோ கூடிக்கிட்டோ நீங்கள் வந்து அதை எடுத்துக்கொள்ளணும். ஸோ அந்த பாலுக்கு ஏற்ற மாதிரி கருஞ்சீரகத்தை நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளினுடைய அளவை கட்டுப்படுத்தி ரத்த நாளங்கள் வழியாக இதயத்திற்கு செல்ல வேண்டிய ரத்தத்தை சீரான அளவில் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதயத்திற்கு சீரான அளவு ரத்தம் வரும்பொழுது மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு நமக்கு பலமாக இருக்கும். வீக்கத்தை குறைக்கக்கூடியது கருஞ்சீரக விதைகள். ஸோ கருஞ்சீரக விதைகளில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் இருக்கிறதால, அதாவது அலர்ச்சிக்கு எதிராக போராடக்கூடிய பண்புகள் இருக்கிறதால உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். கருஞ்சீரக எண்ணெயை கை கால் மூட்டுகளில் தடவுவதன் மூலமாக நல்ல பலனை பெறலாம். ஸோ அந்த மூட்டு வலி அதெல்லாமே நமக்கு வந்து சரியாயிடும், கை கால் வலி சரியாயிடும். இப்போ கை கால் வலி, மூட்டு வலி ஏற்படுவதற்கெல்லாம் காரணம் என்னன்னா ரத்த ஓட்டம் நமக்கு வந்து தடைபடும். ஸோ இப்போ கருஞ்சீரக எண்ணெய் வந்து நீங்கள் தடவுறீங்க, ரத்த ஓட்டம் சீரான அளவில் இருக்கும், கை கால் வலியெல்லாம் உங்களுக்கு சரியாயிடும், மூட்டு வலியெல்லாம் சரியாயிடும். உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்கிறதுக்கு கருஞ்சீரக எண்ணெயை பயன்படுத்துமாறு ஆயுர்வேத மருத்துவத்தில் பரிந்துரைச்சிருக்காங்க. ஸோ நாள்பட்ட நோய்களை நீங்கள் தீவிரமாக எதிர்த்து போராடுவதற்கும் வீக்கங்கள், வலி இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கருஞ்சீரக விதைகள், கருஞ்சீரக எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தலாம். பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியதற்கு கருஞ்சீரக விதைகள் எடுத்துக்கொள்ளலாம். கருஞ்சீரக எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பாக பயன்படும். கருஞ்சீரக எண்ணெய் நமது உடலினுடைய ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுக்குள்ளே வைக்கிறதோடு மட்டுமல்லாது ரத்த அழுத்த மாறுபாடு ஏற்படாத வண்ணம் பாதுகாக்குது. ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தம் கொண்டவர்கள் வெதுவெதுப்பான நீரில் கருஞ்சீரக எண்ணெயை கலந்து குடிக்கும் போது நல்ல பலனை அவங்க வந்து பெறலாம். இப்போ இந்த கருஞ்சீரக எண்ணெய் என்ன பண்ணும் அப்படின்னா அவங்களுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்திரும். ஸோ இறுக்கங்களை தளர்த்திட்டு அந்த நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை உடலெங்கும் பாய்ச்சும் போது சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகள் கூட ஏற்படாது. அப்போ அந்த பிபி அப்படின்ற அந்த பிரச்சனையே அவங்களுக்கு வந்து இருக்காது. பற்களினுடைய வலிமைக்கு கருஞ்சீரக விதைகளும் எண்ணெயும் உதவிகரமாக இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம் பற்கள் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த வாய் தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் ஈறுகள், ரத்தப்போக்கு உள்ளிட்டவைகளுக்குமே சிறந்த தீர்வாக தான் அமையும். பல்வலிக்கு உடனடியாக தீர்வாக கருஞ்சீரகம் வந்து இருக்கு. இப்போ வாய் சம்பந்தமான பாதுகாப்பை நீங்கள் மேம்படுத்தணும் அப்படின்னா அரை தேக்கரண்டி கருஞ்சீரக எண்ணெயை ஒரு கப் தயிரில் வந்து நீங்கள் கலந்து அதை தினமும் 2 முறை ஈறுகளில் தேய்ச்சிங்க அப்படின்னா பற்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு தீர்ந்து போயிடும். ஈறுகளை ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது, பற்களில் மஞ்சள் கரையாக பிளேக் படிவது, வாய் துர்நாற்றம் வீசுவது, கிருமிகளின் தொற்று அதிகமாக இருக்கிறது, இது எதுவுமே உங்களுக்கு இல்லாமல் வாய் புத்துணர்ச்சியாக உங்களுக்கு இருக்கும், வாய் ஆரோக்கியம் உங்களுக்கு வந்து மேம்படும். ஆஸ்துமாவை குணப்படுத்தக்கூடியது கருஞ்சீரக விதைகள். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து தூசு, நிறைய மாசுக்கள் வந்து அதிகமாக இருக்குது. இதன் காரணமாக அந்த என்விரான்மெண்ட்டே நமக்கு ஒத்துக்காமல் போகும்போது நிறைய நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளான ஆஸ்துமா அப்படின்றது தற்போது சாதாரணமாக எல்லாத்துக்குமே வரக்கூடிய ஒரு குறைபாடாக மாறிடுச்சு.
ஆஸ்துமாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கருஞ்சீரக மருத்துவம் ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ நீங்கள் வெது வெதுப்பான நீரில் கருஞ்சீரக எண்ணெய் மற்றும் தேன் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். ஆஸ்துமா மட்டும் கிடையாது, எம்ஃபசீமா என்று சொல்லக்கூடிய அந்த மூச்சு விடுதலை சிரமம், இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த மூச்சு திணறல் உங்களுக்கு ஏற்படுவது, காச நோய் பிரச்சனை, சாதாரணமாக இருக்கக்கூடிய சளி இருமல் தொடர்பான நுரையீரல் தொடர்பான அத்தனை பிரச்சனைகளுமே சரியாயிடும். நுரையீரலுடைய ஃபங்க்ஷன்ஸ் கரெக்டாக இயங்க ஆரம்பிக்கும். எந்த விதமான பிரச்சனையும் நுரையீரல் இருக்காது. ஒட்டுமொத்த சுவாச மண்டலமே ஆரோக்கியமாக இயங்குவதால் ஆஸ்துமா உள்ளிட்ட பல்வேறு சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளை கருஞ்சீரக விதைகளும் கருஞ்சீரக எண்ணெய்களும் சரி பண்ணிடும். உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு கருஞ்சீரக விதைகளை எடுத்துக்கொள்ளலாம். கருஞ்சீரகம் நமது உடலினுடைய வளர்ச்சிதை மாற்ற விகிதத்தை அதிகரித்து, அதாவது அந்த மெட்டபாலிசத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணி நம்ம வந்து ஏதாவது உடல்நல குறைவாக இருக்கும் போதுமே நம்ம வந்து கருஞ்சீரக விதைகளை எடுத்துக்கிட்டோம்னா சரி பண்ணிக்கலாம். ஆரோக்கியமாக நம்மளை இருக்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெது வெதுப்பான நீரில் கருஞ்சீரகத்தை கலந்து நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது உடல் எடை குறைப்பு நல்ல மாற்றத்தை காணலாம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் எடையை குறைக்கக்கூடிய முயற்சியில் இருக்கிறவங்கலாம் அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகள்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா உடல் எடை இன்னும் இன்னும் அதிகமாகுமே தவிர குறையாது. அப்போ நீங்கள் கருஞ்சீரகம் போன்ற உடல் எடை வந்து குறைக்கக்கூடிய கலோரிகளுடைய அளவு குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த உணவுகள் உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி என்ன பண்ணும் அப்படின்னா ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றும். மேற்கொண்டு நிறைய கொழுப்பு உணவுகள் சாப்பிட்டு வெயிட் அதிகமாகாமல் ஸ்டாப் பண்ணிடும். ஸோ அப்போ கொழுப்புகள் கரைந்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றப்படும். எனர்ஜி எல்லாம் உங்களுக்கு அதாவது உங்களுடைய கொலஸ்ட்ரால்ஸ் எல்லாம் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிறதால நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை உங்களால் குறைக்க முடியும். அதுவும் பக்க விளைவுகள் இல்லாமல் தொப்பை போன்ற அமைப்பெல்லாம் குறைந்து கொண்டு கட்டுக்கோப்பான உடல் அமைப்பை கருஞ்சீரகம் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். தோல் மற்றும் முடி சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கக்கூடியது கருஞ்சீரக விதைகள். சருமம் மற்றும் முடிகளினுடைய பராமரிப்புக்கு கருஞ்சீரகம் முக்கிய பங்காற்றுது. நல்ல பளபளப்பான சருமத்திற்கு கருஞ்சீரக எண்ணெயை எலுமிச்சை சாற்றில் கலந்து முகத்தில் தடவிட்டு வரணும். ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி நம்ம யூஸ் பண்ணணும். அப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், முகப்பருக்கள், சுருங்கிய தோல் அமைப்பு, வயதான தோல் அமைப்பு இது எதுவுமே இருக்காது. மின்னக்கூடிய இளமையான ஒரு தோல் அமைப்பு கிடைக்கும். அதாவது நம்ம சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள் நமக்கு வந்து அகற்றப்படும். ஏன்னா விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து எலுமிச்சை ஜூஸில் இருக்குது. ஸோ அதோடு அந்த கருஞ்சீரக எண்ணெயும் ஒன்றா சேரும்போது என்ன ஆகும் அப்படின்னா சருமம் பளபளப்பாக நமக்கு மாற ஆரம்பிக்கும். அதே போல் கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் முடியினுடைய வளர்ச்சியை துரிதப்படுத்தும். அடர்த்தியாக கருகருவென்று வேகமாக உங்களுடைய முடியை வந்து வளர வைக்கும். முடி உதுத்தலை இதை கட்டுப்படுத்தும். முடி கொட்டுறது, பேன் பொடுகு தொல்லை ஏற்படுவது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்காது. இளநரை பித்தநரை இருக்காது. அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய ஊட்டச்சத்து மிக்க பொலிவான கூந்தல் அமைப்பு உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி சருமம் மற்றும் கூந்தல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கணும் அப்படின்றவங்க உணவுகளில் கருஞ்சீரகத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஊட்டச்சத்துக்கள் உணவிலிருந்து உங்களுக்கு உறிஞ்சப்பட்டு கிடைக்கும். இல்லைனா பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி வந்து ஃபேஸ் பேக் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும் போதுமே உங்களுக்கு அது வந்து சருமத்தினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஆகையால் நீங்கள் கருஞ்சீரகத்தை தொடர்ந்து பயன்படுத்திக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய ஆரோக்கியமான மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.